இலங்கை வரலாறுல வந்து பகுதி 1 வினா விடைகள்லாம் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற தொண்டமானாறு பரீட்சை எக்ஸாம் பேப்பர் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து நான் முதலாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது முதலாவது கேள்வி என்ன? பாகியன் தேரர், Robert Knox, Ribeiro, Aristotle, Pliny. Fa Hien Thero, Robert Knox, Ribeiro, Aristotle, Pliny. இதில் வந்து ஐவரும் என்ன எழுத்தாளர்கள், வெளிநாட்டு எழுத்தாளர்கள். அதில் வந்து பாகியன் தேரர் வந்து இலங்கைக்கு வருகை தந்த எழுத்தாளர். பாகியன் தேரர் வந்து என்ன இலங்கைக்கு வருகை தந்த சீன நாட்டைச் சேர்ந்த எழுத்தாளர். மற்றவர்கள் வந்து என்ன இலங்கைக்கு வருகை தராதவர்கள். மற்ற என்ன இலங்கைக்கு வருகை தந்தவர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்ட என்ன தகவல்களை பயன்படுத்தி இலக்கியங்களை எழுதியவர்கள் என்ற ரீதியில வந்து பிரித்து பார்க்கலாம். அடுத்த இரண்டாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது அனுராதகாம, உபதிசகாம, உருவலகாம, விஜிதகாம, மகாகாம. அதாவது அனுராதகம, உபதிசகம, உருவலகம, விஜிதகம, மகாகம. இதில் வந்து அனுராதகம, உபதிசகம, உருவலகம, விஜிதகம என்பன வந்து என்ன குடியிருப்புகள். மகாகம வந்து ராச்சியம், மகாகம வந்து ராச்சியம், ஏனைய வந்து குடியிருப்புகள். அடுத்த மூன்றாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது பாகியன்களை குருவிட்ட பட்டதொம்பலன சீரிய பொத்தானா என்ன பாகியங்களை குருவிட்ட பட்டதொம்பலன சீரிய பொத்தானா ராவண இல்ல இவன் கட்டுவ. இதில் இவன் கட்டுவ வந்து முன் வரலாற்று கால மையம். இவன் கட்டுவ வந்து முன் வரலாற்று கால மையம். ஏனையவை வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட கால மையம். இவன் கட்டுவ வந்து முன் வரலாற்று கையம், முன் வரலாற்று கால மையங்கள். மற்றவை வந்து என்ன வரலாற்றுக்கு முற்பட்ட கால மையங்கள். அடுத்த வந்து நான்காவது கேள்வி என்ன? நிசங்கமல்லன், முதலாம் கஜபாகு, ரெண்டாம் விக்கிரமபாகு, சோடகங்கன், சாகசமல்லன். இதில் வந்து முதலாம் கஜபாகு என்பது பிழையான விட, ஏனென்றா முதலாம் கஜபாகு வந்து கலிங்க வம்சத்தை சாராதவன். முதலாம் கஜபாகு வந்து கலிங்க வம்சத்தை சாராதவன். இதுல வந்து நிசங்கமல்லன், சோடகங்கன், சாகசமல்லன், ரெண்டாம் விக்கிரமபாகு போன்றவர்கள் வந்து என்ன கலிங்க வம்சத்தை சார்ந்தவர்கள். அடுத்தது வந்து என்ன? ஐந்தாவது கேள்வி என்ன? அம்பகமுவ கல்வெட்டு, தம்புள்ளை பாறை கல்வெட்டு, வாந்துருப்ப சாசனம், ரம்பாவை பலகை சாசனம், ரன்கோத் விகாரை சாசனம். இதில் வந்து அம்பகமுவ கல்வெட்டு வந்து முதலாம் விஜயபாகுனுடைய கல்வெட்டு. அம்பகமுவ கல்வெட்டு வந்து முதலாம் விஜயபாகு மன்னனுடைய வரலாற்றை குறிப்பிடுகின்ற கல்வெட்டாக காணப்படுகின்றது. மற்ற தம்புள்ளை பாறை கல்வெட்டு, வாந்துருப்ப சாசனம், ரம்பாவ பலகை கல்வெட்டு, பலகை சாசனம், ரன்கோத் விகாரை தூண் சாசனம் என்பன வந்து நிசங்க மன்னனுடைய வரலாற்றினை குறிப்பிடுகின்ற என்ன எனக்கு தொல்பொருள் சாதனங்களாக காணப்படுது. என்ன அம்பகமுவ கல்வெட்டு முதலாம் விஜயபாகுமனுடைய வரலாறு பற்றி குறிப்பிடுது. ஏனைய வந்து நிசங்கமல்லனுடைய வரலாறு பற்றி குறிப்பிடுது. அடுத்த ஆறாவது கேள்வி என்ன? பிலிப்போல் தியசால வந்து இலங்கையின் வரலாற்று துன்பவியல் நாடகம் என்ற நூல் எழுதப்பட்டது. பிலிப்போல் தியசால வந்து இலங்கையின் வரலாற்று துன்பவியல் நாடகம் என்ற நூல் எழுதப்பட்டது. பிளினியால வந்து இயற்கை வரலாறு என்ற நூல் எழுதப்பட்டது. மெகஸ்தனிசால வந்து இண்டிகா என்ற நூல் எழுதப்பட்டது. கொஸ்மஸால வந்து பூகோள சாஸ்திர பிரவேசம் என்ற நூல் எழுதப்பட்டது. ரிபேரோவால வந்து இலங்கை வரலாறு என்ற நூல் எழுதப்பட்டது. ரொபர்ட் நொக்ஸால வந்து அன்றைய இலங்கை என்ற நூல் எழுதப்பட்டது. அடுத்த ஏழாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது மன்னர்களும் அவருடைய மறுபெயர்கள் பற்றி தந்திருக்கு. முதலாம் விஜயபாகு வந்து கீர்த்தி குமாரன், மூன்றாம் விஜயபாகு வந்து வன்னி ராஜா, நான்காம் விஜயபாகு வந்து போசத் விஜயபாகு, ஐந்தாம் விஜயபாகு வந்து சவுளு விஜயபாகு, ஆறாம் விஜயபாகு வந்து கவுல்ஜ விஜயபாகு. ஆறாம் விஜயபாகுடைய பேர் வந்து கவுல்ஜ விஜயபாகு, மறுபேர் சப்புமல் குமார என்ற பேர் வந்து இல்லை. ஆறாம் விஜயபாகுமனுடைய மறுபேர் வந்து கவுல்ஜ விஜயபாகு. அடுத்தது 14வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது என்ன? தம்பதெனியா, ஜாப்பஹூவா வார் சாரி எட்டாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது என்ன? இதில் கல்வெட்டுகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெவல் கட்டிய சாசனம் வந்து குறித்த கிராம தொகுதியிலான நீதி நிர்வாகம் பற்றி குறிப்பிடுது. சரி. மிகிந்தலை தூண் கல்வெட்டு வந்து பிக்குமார்களுக்கான அறிவுறுத்தல்களும் விதிகள் பற்றி குறிப்பிடுது. பதுளை தூண் கல்வெட்டு வந்து சந்தை நகரம் ஒன்றின் முகாமை பற்றி குறிப்பிடுது. சரி. கொடபாய கல்வெட்டு வந்து துறைமுக வரி பற்றி குறிப்பிடுது. வலிபுற பொற்சாசனம் வந்து வசவன் கால நிர்வாகம் மற்றும் வசவன் பற்றியும் அவனுடைய புதல்வர்கள் பற்றியும் குறிப்பிடுது. அடுத்த ஒன்பதாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது ரெண்டாம் சேனமனுடைய தளபதியார் குட்டக ரெண்டாம் சேனமனன் என்ன இல்லை இல்லை இது வந்து என்னண்டா என்ன? என்ன மன்னர்களும் அவர்களுடைய படைத்தளபதிமார்கள் தான் கேட்டிருக்கு. அவ்வகையில் வந்து ரெண்டாம் சேனனுடைய படைத்தளபதி வந்து குட்டக தளபதி. ரெண்டாம் சேனனுடைய படைத்தளபதி வந்து குட்டக தளபதி. தாதுசேனமனுடைய படைத்தளபதி வந்து மிகார. தாதுசேனனுடைய படைத்தளபதி வந்து மிகார. நான்காம் மகிந்தனுடைய படைத்தளபதி வந்து சேனத்தளபதி. நான்காம் மகிந்தனுடைய படைத்தளபதியார் சேனத்தளபதி. முதலாம் பராக்கிரமபாகுனுடைய படைத்தளபதி நகரகீர்த்தி தளபதி. சரி. அடுத்த துட்டகாயமுடைய தளபதி வந்து நந்திமித்ர தளபதி. சரி. அடுத்த என்ன? 10வது கேள்வி வந்து மன்னர்களும் மன்னர்களுக்கு எதிராக படையெடுத்து வந்தவர்களும். அவ்வகையில் வந்து சேனன் குத்தி என படையெடுத்து வந்தவர் சூரதிசன். அடுத்தது எல்லாளன் யாருக்கு எதிராக படையெடுத்து வாரான்டா அசேலனுக்கு எதிராக படையெடுத்து வாரான். அதே போன்று துட்டகைமுனுக்கு எதிராக யார் படையெடுத்து வாரான்டா பல்லுகன் என்பவன் வந்து படையெடுத்து வாரான். அதே போன்று வலகம்பாக்கு எதிராக புலகந்த என்பவன் படையெடுத்து வாரான். அதே போன்று முதலாம் சேரன் காலத்துல வந்து சிறிமாரோ சிறிபல்லவன் படையெடுத்து வாரான். நான்காம் உதயமனன் காலத்துல வந்து ரெண்டாம் பராந்தக சோழன் வந்து படையெடுத்து வாரான். அடுத்த 11வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது மன்னர்களும் அவர்களுடைய மனைவிகளின் பேர்கள் பற்றி தான் தந்திருக்கு. அவ்வகையில வந்து பண்டுவாசுதேவனுடைய மனைவி பேர் என்ன? பத்தகை சாயனா. காக்கவண்ண தீசன்ல காவன் தீசனுடைய மனைவி பேர் என்ன? விகாரமா தேவி. வட்டகாமினி அவனுடைய மனைவியின் பேர் என்ன? சோமாதேவி. நிசங்கமல்ல மன்னனுடைய மனைவி பேர் என்ன? கல்யாணிவதி. ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனுடைய மனைவி பேர் என்ன? வெங்கட்ரங்கம்மாள். அடுத்த 12வது கேள்வி என்ன? கல்வெட்டுகளும் அவை குறிப்பிடுகின்ற விடயங்களும். இதுல வந்து 12வது வந்து சரியான விடை இல்லாத காரணத்தால் வந்து நான் அதில் என்னென்ன இது வந்து குறிப்பிடு பற்றி தந்திருக்கேன். அவ்வகையில் வந்து கொடவாய தூண் கல்வெட்டு வந்து துறைமுக வரி பற்றி குறிப்பிடுது. பதுளை தூண் கல்வெட்டு வந்து வர்த்தக சந்தை ஒன்றின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடுது. பெருமியன்குல கல்வெட்டு வந்து வசவமனன் பற்றி குறிப்பிடுது. சித்துல்பவ கல்வெட்டு வந்து துட்டகைமுனுவின் 10 தளபதிகள் பற்றி குறிப்பிடுது. வல்லிபுர பொற்சாசனம் வந்து வசவமனன் பற்றிய வரலாறு பற்றி குறிப்பிடுது. அடுத்த வந்து 13வது கேள்வி என்ன? நூல்களையும் அவற்றை எழுதியவர்களும், நூல்களும் நூலாசிரியர்களும். அவ்வகையில் வந்து தூபவம்சத்தை வந்து எழுதியவர் யார்? வாசீஸ்வர தேரர். தூபவம்சத்தை வந்து எழுதியவர் வாசீஸ்வர தேரர். ரசவாகினி என்ற நூலை எழுதியவர் யார்? வேதக தேரர். ரசவாகினி என்ற நூலை எழுதியவர் யார்? வேதக தேரர். தலதாசிரித என்ற நூலை எழுதியவர் யார்? தெவ்ரத தம்பசங்கிநாவன். தலதாசிரித என்ற நூலை எழுதியவர் யார்? தெவ்ரத தம்பசங்கிநாவன். காவியசேகர என்ற நூலை எழுதியவர் யார்? தொட்டகமோ சிறாகுல தேரர். காவியசேகர என்ற நூலை எழுதியவர் தொட்டகமோ சிறாகுல தேரர். அடுத்த யாழ்ப்பாண வைபவ மாலை என்ற நூலை எழுதியவர் யார்? மாதகல் மயில்வாகன புலவர். யாழ்ப்பாண வைபவ மாலை என்ற நூலை எழுதியவர் யார்? மாதகல் மயில்வாகன புலவர். இவ்வளவு விதை. அடுத்து என்ன? 14 கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது என்ன ராச்சியங்களும் அதனுடைய மறுபெயர் பற்றி தான் கேட்டிருக்கு. அவ்வகையில் வந்து தம்பதெனியாவுடைய மறுபெயர் வந்து என்ன? ஜம்பு தோணி. தம்பதெனியான மறுபெயர் வந்து ஜம்பு தோணி. ஜாப்பவுவாண்ட மறுபெயர் வந்து என்ன? சுபபர்வதம். குருநாகருடைய மறுபெயர் வந்து அத்துகல்ஜபுர. கம்பளின மறுபெயர் வந்து கங்கா சிரிபுர. கண்டியினுடைய மறுபெயர் வந்து செங்கடகலபுர. அடுத்த வந்து என்ன? மன்னர்களும் அவர்களுடைய என்ன ராச்சியங்கள் என்ற வகையில் வந்து பார்க்கலாம். இல்லாட்டி அவனுடைய தொடர்பு மன்னர்களுடன் தொடர்பட்ட இடங்கள் என்ற வகையிலும் பார்க்கலாம். அவ்வகையில் வந்து மானாபரணனுடன் தொடர்புடையது என்ன? புங்காம. மானாபரணோட தொடர்புடைய வந்து புங்காம. அடுத்த வந்து கீர்த்திஸ்ரீ மேவனுடன் தொடர்புடைய வந்து மகாநாகல. கீர்த்திஸ்ரீ மேவனுடன் தொடர்புடைய என்ன? மகாநாகல. ஸ்ரீ வல்லவனுடன் தொடர்புடைய வந்து உதுன்தொர. ஸ்ரீ வல்லவனுடன் தொடர்புடைய வந்து உதுன்தொர. அடுத்த விக்கிரமபாகுடன் தொடர்புடைய வந்து என்ன? பொலனறுவை. விக்கிரமபாகுனுடன் தொடர்புடைய வந்து பொலனறுவை. அடுத்த வந்து முதலாம் பராக்கிரமபாகுடன் தொடர்புடைய வந்து என்ன? பண்டுவஸ் நுவர. மானாபரனோடு புங்காம, கீர்த்திஸ்ரீ மேவனோடு மகாநாகல, ஸ்ரீ வல்லவனோடு உதுன்தொர, விக்கிரமபாகுவோடு பொலனறுவை, முதலாம் பராக்கிரமபாகுவோடு பண்டுவஸ் நுவர. அடுத்த வந்து மகாவம்சத்தின் குறிப்பின்படி விஜயனின் தலைநகரம் என்ன? தம்பவன்னி. அடுத்த வந்து அனுராதபுர மற்றும் பொலனறுவை ஆகிய பிரதேசங்கள் அழைக்கப்பட்ட பிரதான நிர்வாக பிரிவு வந்து பிகிட்டிரட. அனுராதபுர பொலனறுவை ஆகிய பிரதேசங்கள் அழைக்கப்பட்ட பிரதான நிர்வாக பிரிவு என்ன? பிகிட்டிரட்ட என அழைக்கப்பட்டது. அடுத்த சங்கமித்தை குழுவினர் இலங்கைக்கு எத்துறைமுகத்தினூடாக வருகை தந்தனர்? ஜம்புகோள பட்டினத்தினூடாக வருகை தந்தனர். அடுத்து தேவநம்பிய தீசனுக்கு பின்னர் ஆட்சிப்பீடம் ஏறியவர் யாருண்டா? உத்திய மன்னன் வந்து ஆட்சிப்பீடம் ஏறுறான். தேவநம்பிய தீசனுக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்தவன் யார்? உத்தியன். அடுத்தது முதலாம் சேன மன்னன் பாண்டியருக்கு உதவ அனுப்பிய படையின் தளபதி வந்து குட்டக தளபதி. முதலாம் சேன மன்னன் பாண்டியருக்கு உதவ அனுப்பிய படையின் தளபதியார்? குட்டக தளபதி. இவ்வளவு தான் என்ன தொண்டமனாறு 2023ஆம் ஆண்டு தொண்டமனாறு இலங்கை வரலாறுக்குரிய பகுதி 1 வினாக்கள் 20 வினாக்கள் வந்து இதில் இருந்தது. அதான் யாருக்கா யூஸ் ஆகும்ன்ற வகையில் வந்து நான் போடுறேன். சரியோ?